பாருங்களேன், நம்ம பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கோயில் கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் தான் திறப்பாங்களாம். அதனால நம்ம ஸ்வீட் கார்ன் வாங்கியிருக்கோம். ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டுட்டே அப்படியே போகலாமா? ஓகே, வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து லக்ஷ்மிகள் அஷ்டலக்ஷ்மிகளையும் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? சூப்பராக இருக்குது. அப்பா, மேலே மாடியில் ஒரு லக்ஷ்மி, அதுக்கு மேலே ஒரு லக்ஷ்மி, அதுக்கு மேலே சுற்றி வரும்போது கஜலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, அப்புறம் ஆஹா கல்விக்குரிய லக்ஷ்மி இருக்காங்களா? ஆ லக்ஷ்மி, எல்லா லக்ஷ்மியும் தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே கீழேந்து மாடி, மாடிக்கு மேலே இன்னொரு மாடி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கீழே ஃபஸ்ட் எடுத்தது பெருமாள் தான் இருக்காரு. கோ இங்கே வந்து கட்டட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. கோயிலில் வந்து சிறப்பான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. பாருங்களேன், அதுக்கு கீழே போகிறாங்க, அது வழியாகவும் இறங்குறாங்க. பார்க்கலாம். இப்போ வந்து இதில் ஒரு மாடி இருக்குது. அந்த மாடியிலேருந்து அந்த மேலேருந்து பார்த்தோம்னா கடல் சூப்பராக தெரியுது. நான் இப்போ இங்கே உங்களுக்கு இங்கேருந்து காமிக்கிறேன், ஓகேவா? அங்கேருந்து காமிச்சா தெரிஞ்சிருக்கும். பீச்சு சூப்பராக தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது, அமைதியாக இருக்குது. கூட்டம்லாம் இல்லைங்க. நான் கூட பயந்தேன் ரொம்ப கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு. நல்லா இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. நல்லா தரிசனம் பண்ணிட்டேன். அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் இந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு, யாரும் எந்த இதுவும் இல்லாமல் சூப்பராக ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போ இந்த கோயிலில் இறங்க போகிறோம். பாய், thank you. வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்து ஓகே, இந்த பக்கம் வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு. ஓகேவா? அங்கே பாருங்கள், அங்கேயும் நடந்துட்டுருக்கு வேலைப்பாடுகள். இந்த பக்கம் நடந்துட்டுருக்கு. அதோ கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், எல்லா இடத்துலையும் கட்டிகிட்டு இருக்காங்க. Thank you. குறிப்பாக சொல்லி ஆகணும் என்னென்னா, இது வந்து பிரார்த்தனை உண்டியல்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நான் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு பைசா போட்டிருக்கேன். எல்லோருக்காகவும் வேண்டிட்டோம். பிரார்த்தனை உண்டியல்னே வச்சுருக்காங்க. ஸோ அந்த உண்டியலில் நம்மளும் காணிக்கை செலுத்தி இறைவன்ட்ட வேண்டிட்டோம். எல்லோரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறோம். Thank you, நன்றி. அடா, நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்பா. அஷ்டலட்சுமிகளையும் தரிசித்து வந்துட்டோம். சுற்றி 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 வந்துட்டுருக்கு. அதில் விநாயகர் இருக்கார், நம்ம ஆஞ்சநேயர் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க, பெருமாள் இருக்காங்க. எல்லா எல்லா லக்ஷ்மிகளையும் தரிசனம் செஞ்சுட்டோம். இப்போ வந்து என்ன வாங்கியிருக்கோன்னா, எனக்கு நாவப்பழம் எங்கே பார்த்தாலும் பிடிக்குங்க பா சாப்பிட்றதுக்கு. இங்கே கூட நாவப்பழம் வாங்கியிருக்கேன். ஏதோ சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் நாவப்பழம் பிடிக்கும் பாருங்க.
அதில் பவுட்ரு போட்டு வாங்கியிருக்கோம். தெரியுதா தெரியுதா தெரியுதா? ம் எப்படி காமிச்சாலும் கையில் எடுத்து காமிக்கிறேன். நாவப்பழம். ம் சூப்பராக இருக்கா? பிடிக்குமா உங்களுக்கு? நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம். எல்லாரையும் தரிசனம் செஞ்சாச்சு. நன்றி. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிட்டட்டும். Thank you.